Coma நிலையில் தேசபந்து, மிரண்டு போன குற்றப்புலனாய்வு அதிகாரிகள். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஆரம்பம். ஏப்ரல் நான்கு முதல் ஆறாம் தேதி மோடி இலங்கைக்கு விஜயம். கொழும்பில் உச்ச நீதிமன்ற உத்தரவை மீறி செயற்பட்ட இருபத்தேழு பேர் அதிரடியாக கைது. பிரித்தானிய தடைக்குள் உள்வாங்கப்படாத பொன்சேகா, கேள்வி எழுப்பு முன்னாள் அமைச்சர். தமிழரசு கட்சி தொடர்பில் முகநூலில் பரவும் போலி செய்திகள், குகதாசன் எம்பி ஆதங்கம். முதன்முறையாக மூடப்படும் நாட்டின் வான்பரப்பு. தமிழின அழிப்பு அறிவூட்டல் வாரத்திற்கு எதிரான வழக்கு கனேடிய உச்ச நீதிமன்றத்தால் நிராகரிப்பு. மீனவர்களின் நலன் கருதி முல்லையில் வெளிச்ச வீடு அமைக்கப்பட வேண்டும், ரவிகரன் எம்பி. பிரித்தானியாவின் இரட்டை நிலைப்பாடு குறித்து வாசுதேவ நாணயக்கார குற்றச்சாட்டு. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் வழங்கிய தகவல்களால் விசாரணை மேற்கொள்ளும் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நீதிமன்றத்தால் கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் தான் தலைமறைவாக இருந்த காலத்தில் நடந்த சில தகவல்கள் மற்றும் நிகழ்வுகள் தனக்கு நினைவில் இல்லை என்று பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் தெரிவித்துள்ளார். குற்ற புலனாய்வு அதிகாரிகள் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக சிறைச்சாலைக்கு சென்றபோதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நான் முச்சக்கர வண்டியொன்றில் ஏறி கிரிவுள்ள வீட்டிற்கு சென்றேன். முன்னால் கதவு மூடப்பட்டிருந்தது. இதனால் மதில் மீது ஏறி ஜன்னல் வழியாக வீட்டிற்குள் நுழைந்தேன். இத்தனை காலமும் நான் கிரிவுள்ள வீட்டில் இருந்தேன். சாப்பிடுவதற்காக அங்குமிங்கும் சென்றேன். கடையில் தான் உணவு பெற்றேன். இதன் போதே எனக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறித்து நான் அறிந்தேன். அறிந்தவுடன் எனது ஆடைகள் சிலவற்றை எடுத்துக்கொண்டு முச்சக்கர வண்டியில் மாத்திரைக்கு வந்தேன். மாத்திரையில் தங்க இடம் இருக்கவில்லை. ஹோட்டல் ஒன்றிலேயே தங்கியிருந்தேன். அடுத்த நாள் நன்றாக ஆடை அணிந்து கொண்டு மாத்திரை நீதிமன்றத்திற்கு வந்து அங்கிருந்த கதிரையில் அமர்ந்து கொண்டேன் என்றார். கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று ஒன்பது முப்பது மணிக்கு கடற்றொழில் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரனின் வரவேற்புரையுடனும் மாவட்டத்தின் அபிவிருத்தி விடயங்களை உள்ளடக்கிய முன்மொழிவுடன் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது மத்திய மற்றும் மாகாண அமைச்சுகளால் கிளிநொச்சி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டதுடன் அவை தொடர்பான விடயங்கள் விரிவாக ஆராயப்பட்டுள்ளன. மேலும் கிளிநொச்சி மாவட்டத்தில் இடம்பெறும் பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த விசேட திட்டங்களை வகுத்தல் தொடர்பாகவும் உடனடி நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டுள்ளன.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் நான்காம் திகதி முதல் ஆறாம் திகதி வரை இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ அரசுமுறை பயணத்தை மேற்கொள்வார் என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதன்படி இந்த விஜயத்தின் போது பிரதமர் மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் இந்திய பிரதமர் அனுராதபுரத்திற்கு சென்று புனித ஸ்ரீ மகாபோதிக்கு வழிபாடு நடத்தவும் இந்திய அரசின் உதவியுடன் இலங்கையில் செயற்படுத்தப்படும் பல திட்டங்களை தொடங்கி வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் பரிமாறிக்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் வெளியுறவு அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெளியுறவு செயலாளர் மற்றும் இந்திய அரசின் பிற மூத்த அதிகாரிகள் ஆகியோர் வருகை தருவார்கள். இந்த விஜயம் குறித்த விவரங்களை வழங்குகையில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு பயணம் செய்கிறார் என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இலங்கை ஜனாதிபதியின் இந்திய அரசுமுறை பயணத்தின் போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட பகிரப்பட்ட எதிர்காலத்திற்கான கூட்டாண்மைகளை வளர்ப்பதற்கான கூட்டு தொலைநோக்கு பார்வையில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒத்துழைப்பு துறைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்காக இந்த விஜயத்தின் போது பிரதமர் மோடி இலங்கை ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவார் என்று அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்திய பிரதமர் கடைசியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கைக்கு விஜயம் செய்தார். முன்னதாக இலங்கை ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பிறகு தனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டார். இந்தியாவும் இலங்கையும் வலுவான கலாச்சாரம் மற்றும் வரலாற்று இணைப்புகளுடன் நாகரிக பிணைப்புகளை பகிர்ந்து கொள்கின்றன. இந்த விஜயம் நாடுகளுக்கு இடையிலான வழக்கமான உயர்மட்ட ஈடுபாடுகளின் ஒரு பகுதியாகும். மேலும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பன்முக கூட்டாண்மையை ஆழப்படுத்துவதில் மேலும் உத்வேகத்தை அளிக்கும் என்று இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீதிமன்ற உத்தரவுகளை மீறி சுகாதார அமைச்சுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்காக இருபத்தி ஏழு பேரை மருதானை போலீசார் நேற்றிரவு கைது செய்துள்ளனர். பல கோரிக்கைகளை முன்வைத்து சுகாதார அமைச்சுக்கு முன்பாக நேற்று பிற்பகல் இணை சுகாதார அறிவியல் பீட மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் பேரவையின் ஒருங்கிணைப்பாளரும் மற்றவர்களும் இதில் இணைந்தனர். அங்கு எட்டு பிரதிநிதிகள் சுகாதார அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாடினர். ஆனால் அது பலனளிக்காததால் அவர்கள் அந்த இடத்திலேயே தங்கி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி குறித்து போலீசார் நீதிமன்றத்திற்கு தகவல் அளித்தனர். அதன்படி மருதானை போலீஸ் பிரிவில் உள்ள மருத்துவமனை சதுக்கம், சுகாதார அமைச்சு மற்றும் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் டீன்ஸ் வீதி, டி சேரம் வீதி, ரீஜன் வீதி மற்றும் தேசிய மருத்துவமனை சதுக்கத்தை சுற்றியுள்ள நெடுஞ்சாலைகள் மற்றும் நடைபாதைகளையும் தடுப்பதையும் போராட்டங்கள், பேரணிகள் நடத்துவதையும் சுகாதார அமைச்சின் முன்னால் நிற்பதற்கும் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானிய அரசாங்கம் இலங்கையின் முன்னாள் ராணுவ வீரர்களை இலக்கு வைத்து தடைகளை விதித்துள்ள போதும் முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு தடை விதிக்காமல் இருப்பது சந்தேகத்திற்குரியது என விமல் வீரவன்ச குற்றம் சுமத்தியுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்புடனான யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதன் காரணத்தினாலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட அரசியல்வாதிகள் வடக்கு மற்றும் கிழக்குக்கு தைரியமாக செல்கின்றார்கள் எனவும் கூறியுள்ளார். பத்திரமுல்லையில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவித்ததாவது, யுத்த காலத்தில் பாரிய மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித படுகொலைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி முன்னாள் பாதுகாப்பு பிரதானிகளான சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட மற்றும் ஜகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. அதேபோல் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகி ராணுவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய கருணா அம்மானுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. யுத்த காலத்தில் ராணுவ தளபதியாக சரத் பொன்சேகா பதவி வகித்தார். அவரது கட்டளைகளையே சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய ஆகியோர் பதவி நிலை அதிகாரிகள் என்ற அடிப்படையில் செயற்படுத்தினார்கள். அவ்வாறாயின் ஏன் சரத் பொன்சேகாவுக்கு பிரித்தானியா தடை விதிக்கவில்லை? ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையில் மனித படுகொலைகளை படுமோசமாக நடத்தி காடுகளை அழித்து பல்லாயிரக்கணக்கான யானைகளை கொன்று தந்தங்களையும் பெறுமதியான சொத்துக்களையும் கடத்திச் சென்ற பிரித்தானியா இன்று மனித உரிமைகள் குறித்து இலங்கைக்கு பாடம் கற்பிக்கின்றது. விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கைவாதிகளில் பெருமளவிலானோர் பிரித்தானியாவில் வாழ்கிறார்கள். இவர்களை திருப்திப்படுத்துவதற்காகவே பிரித்தானியா தற்போது இந்த தடையை விதித்துள்ளது என்றார். திருகோணமலை மாநகர சபை முதல்வர், உப்புவெளி பிரதேச சபை தவிசாளர், வெருகல் பிரதேச சபை தவிசாளர் ஆகிய தெரிவுகள் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியை தொடர்பு படுத்தி முகநூலில் வெளிவரும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானது என அக்கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை குச்சிவெளி பகுதியின் நாவற்சோலை கிராமத்தில் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்யும் நிகழ்வு கடந்த புதன்கிழமை இடம்பெற்றது. நிகழ்வில் அவர் இதனை கூறியுள்ளார். திருகோணமலை மாநகர சபை முதல்வர், உப்புவெளி பிரதேச சபை தவிசாளர், வெருகல் பிரதேச சபை தவிசாளர் தொடர்பில் எந்த ஒரு முடிவுகளும் எடுக்கப்படவில்லை. முகநூலில் வெளிவந்ததாக நீங்கள் கூறுவதும் ஒரு போலியான செய்தியாகத்தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு சபையினுடைய தலைவரையும் தமிழரசு கட்சியோ அல்லது வேறு எந்த கட்சியோ தெரிவு செய்ய இயலாது. தேர்தல் முடிவடைந்த பின்பு அந்த சபையில் தெரிவு செய்யப்பட்ட மொத்த உறுப்பினர்களில் அரைவாசிக்கு மேற்பட்ட உறுப்பினர்களது ஆதரவை பெறுபவரே சபை தலைவராக உள்ளூராட்சி ஆணையாளரால் நியமிக்கப்படுவார் என பள்ளி மாணவர்களே அறிவர். மேலும் நடைபெறவுள்ள தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கின்றது என்றார். இலங்கையின் வான்பரப்பு முதன்முறையாக எதிர்வரும் ஏப்ரல் முதலாம் தேதி மூடப்பட உள்ளது.
எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் F R A M two மிஷனுக்காகவே சில மணி நேரம் நாட்டின் வான்பரப்பு மூடப்படுகிறது. வான்பரப்பு மூடப்படுவதால் மத்திய கிழக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான பயணங்களில் எந்த தடங்களும் அல்லது மாற்றமும் ஏற்படாது என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் கிழக்கு நாடுகளான சிங்கப்பூர், பாங்காக், பீஜிங், ஆஸ்திரேலியா ஆகியவற்றுக்கான விமான பயணங்களுக்கான நேரங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டபடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் ஸ்டார்லிங் இணைய சேவை வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதும் ஸ்டார்லிங் இணைய சேவையை பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை மேற்பார்வை செய்வதும் அரசாங்கத்தின் பொறுப்பு. தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலமும் பயனர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் செயன்முறையை சீராக்க அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழின அழிப்பு அறிவூட்டல் வாரம் எனப்படும் பில் நூற்று நான்கிற்கு எதிராக தொடரப்பட்ட மேன்முறையீடு கனேடிய உச்ச நீதிமன்றத்தால் இன்று நிராகரிக்கப்பட்டுள்ளது. கனேடிய உச்ச நீதிமன்றத்தின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த முடிவு தொடர்பில் பில் நூற்று நான்கு எனப்படும் தமிழின படுகொலை அறிவூட்டல் வார சட்டமூலத்தை அறிமுகம் செய்த ஒன்றாரியோ மாகாணத்தின் துணை அமைச்சர் விஜய் தணிகாசலம் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தொடர்ந்து பேசியுள்ள விஜய் தணிகாசலம், இது தமிழ் மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக அயராது பாடுபட்ட அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்ட போது பல்வேறு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டன. இலங்கை அரசாங்கம் இதற்கு எதிராக பல வழக்குகளை தாக்கல் செய்திருந்தது. எனினும் இங்கிருக்கும் அனைத்து கட்சிகளும் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக கூறி ஏகமனதாக குறித்த சட்ட மூலத்தை நிறைவேற்றின. இந்த சட்ட மூலத்திற்கு எதிராக இரண்டு வழக்குகள் போடப்பட்டிருந்த போதிலும் அவை இரண்டிலும் ஒன்றாரியோ அரசாங்கமும் தமிழ் மக்களும் வெற்றி பெற்றிருந்தனர். எவ்வாறாயினும் இந்த வழக்கு மூன்றாவது முறையாக கனேடிய உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இன்று குறித்த வழக்கை உச்ச நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இது தமிழ் மக்களுக்கு கிடைத்த நீதியாகவே பார்க்கின்றேன் என்றார். இதேவேளை இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டுப் போரின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் மூத்த ராணுவ தளபதிகள் மூவருக்கு எதிராக பிரித்தானியா இந்த வாரம் தடைகளை விதித்திருந்தது. அத்துடன் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான கருணா அம்மானுக்கு எதிராகவும் பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது தமிழின அழிப்பு அறிவூட்டல் வாரம் எனப்படும் பில் நூற்று நான்குக்கு எதிராக தொடரப்பட்ட மேன்முறையீடு கனேடிய உச்ச நீதிமன்றத்தால் இன்று நிராகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மூன்று முன்னாள் ராணுவ தளபதிகள் மற்றும் முன்னாள் பிரதி அமைச்சருக்கு எதிராக பிரித்தானியா விதித்த தடையை வன்மையாக கண்டிப்பதாக ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான வாசுதேவ நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் அமைந்துள்ள ஜனநாயக இடதுசாரி முன்னணி கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் பல வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற சிவில் யுத்தத்துக்கு தலைமை தாங்கிய மூன்று ராணுவ தளபதிகளுக்கு பிரித்தானியா தடை விதித்திருப்பதன் மூலம் பிரித்தானியாவின் இரட்டை நிலைப்பாட்டையே காட்டுகிறது. ஏனெனில் காசாவில் இஸ்ரேல் ராணுவம் அங்கு இனப்படுகொலைகளை மேற்கொள்ள அமெரிக்கா உதவி வருகின்ற போது அதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பிரித்தானியா பல வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் இடம்பெற்ற சிவில் யுத்தத்திற்கு தலைமை தாங்கியமைக்காக எமது ராணுவ வீரர்களுக்கு தடை விதித்திருக்கின்றது. அதே நேரம் பிரித்தானியா இவ்வாறு எமது ராணுவ வீரர்களுக்கு தடை விதித்திருப்பது தொடர்பில் அரசாங்கம் இதுவரை தனது நிலைப்பாட்டை அறிவிக்காமல் இருக்கின்றது. அதனால் அரசாங்கம் இது தொடர்பில் தனது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும். அத்துடன் ஜெனீவா மனித உரிமை பேரவையில் இலங்கையில் இடம்பெற்ற யுத்த குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என பிரேரணை கொண்டு வந்த போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன அதற்கு இடமளிக்காமல் உள்ளக பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்துவதாக தெரிவித்திருந்தனர். அந்த பிரேரணை தற்போதும் செல்லுபடியானதாகவே இருக்கின்றது. அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் அந்த முயற்சியிலேயே இருந்து வருகின்றன. அத்துடன் காசாவில் இஸ்ரேல் ராணுவம் சிறுவர்கள், பெண்களை கொலை செய்து அங்கு இனப்படுகொலையை செய்து வருகிறது. அதற்கு பிரித்தானியா ஆதரவளித்து வரும் நிலையில் பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தை அடிப்படையாக கொண்டு தடை விதிப்பதாக இருந்தால் அது பிரித்தானியாவின் சர்வதேசம் தொடர்பான இரட்டை நிலைப்பாடாகும். அதனை நாங்கள் கண்டிக்கின்றோம். இந்த தடை மூலம் எமது நாட்டில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படும் யுத்த குற்றம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற செய்தியை வழங்கியிருக்கிறது. என்றாலும் எமது நாட்டின் உள்ளக விடயங்களில் சர்வதேச சக்திகள் தலையிடுவதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. அதனால் எமது நாட்டின் கௌரவத்தை அரசாங்கம் மதிப்பதாக இருந்தால் பிரித்தானியாவின் இந்த தடை விதிப்பை அரசாங்கம் கண்டிப்பதுடன் இது தொடர்பில் தனது நிலைப்பாட்டையும் தெரிவிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவில் வெளிச்ச வீடு இன்மையால் கடலுக்கு செல்லும் மீனவர்கள் கரை திரும்புவதில் பாரிய இடர்பாடுகளை நீண்ட காலமாக எதிர்நோக்கி வருகின்றனர். எனவே மீனவர்களின் நலன் கருதி முல்லைத்தீவு கடற்கரையில் வெளிச்ச வீடு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனால் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் ஒன்று முன்மொழியப்பட்டது. குறித்த தீர்மானம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டதுடன் இவ்வாறு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை கடற்றொழில் அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களுக்கும் அனுப்பி வைப்பதென முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முன்பு முல்லைத்தீவு மணற்குடியிருப்பு பகுதியில் வெளிச்ச வீடொன்று இருந்தது. அது தற்போது முற்று முழுதாக அழிவடைந்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையில் கொக்குளாயிலிருந்து பேப்பாரப்பட்டி வரை சுமார் எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் வரையிலான கடற்கரையோரத்தில் அதிகளவான மீன்பிடி துறைகளிலிருந்து மீனவர்கள் கடற்றொழில் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் முன்பு வெளிச்ச வீட்டின் உதவியுடன் இடர்பாடுகளின்றி கடலுக்கு சென்று தமது துறைகளில் கரையேறுவார்கள். தற்போது வெளிச்ச வீடு முற்றாக அழிவடைந்துள்ளதால் மீனவர்கள் கடலுக்கு செல்லும் மீனவர்கள் கரையேறுவதில் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
கடந்த இருபத்தோராம் தேதி பாராளுமன்றில் கடற்றொழில் அமைச்சருடன் பேசியுள்ளேன். அவரும் வெளிச்ச வீட்டினை அமைப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருந்தார். எனவே இந்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஏற்கனவே முன்பிருந்த இடத்தில் வெளிச்ச வீட்டை அமைப்பதென ஒரு தீர்மானத்தை எடுப்பதுடன் அத்தீர்மானத்தை கடற்றொழில் அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களுக்கும் நடவடிக்கைக்காக அனுப்பி வைப்பதென்ற ஒரு தீர்மானத்தையும் எடுப்போம் என்றார். இன்று அதிக பலத்துடன் ஆளும் தரப்பாக ஜேவிபி உள்ளது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் அந்த கட்சிக்கு வாக்களித்து மீண்டும் வரலாற்று தவறை தமிழ் மக்கள் இழைக்கக்கூடாது என ஏ பி ஆர் எல் எஃப் அமைப்பின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் சாவகச்சேரியில் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகின்றது. அத்தகைய முக்கியத்துவம் உள்ள இந்த தேர்தலை வெறுமனே உள்ளூராட்சி சபை தேர்தல் என குறைத்து மதிப்பிடக்கூடாது. இந்த சபைகள் அனைத்தையும் கைப்பற்ற ஆளும் கட்சியினர் முழு வேலைகளையும் செய்வார்கள். ஏனெனில் அவர்கள் வசம் நிதி பலம், ஆட்பலம், முப்படை பலம் என சகலத்தையும் பயன்படுத்தி ஆட்சியை பிடிப்பதற்கு பல்வேறு முயற்சிகளையும் செய்வார்கள். இதற்கு மேலாக வேட்பாளர்கள் மட்டுமல்லாது கட்சிகளுக்கு எதிராகவும் இல்லாத பொல்லாத பல பிரச்சாரங்களை அவர்கள் செய்யக்கூடும். ஆகையினால் இவற்றையெல்லாம் உணர்ந்தவர்களாக முழு வீச்சுடன் உங்களது பிரச்சாரங்களை மேற்கொண்டு வெற்றிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் சில சபைகளில் எங்களது வேட்பு மனுக்கள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அதற்கு எதிராக நாங்கள் உயர் நீதிமன்றத்திற்கு சென்று வழக்குகளை தாக்கல் செய்திருக்கின்றோம். இன்னும் சில தினங்களில் சாதகமான தீர்ப்பு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அவ்வாறான தீர்ப்பு வந்த பின்னர் சகல இடங்களிலும் நாம் எமது பிரச்சார நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக முன்னெடுப்போம். இதன் ஊடாக எங்களது சங்க கூட்டணியை பலப்படுத்தி வெற்றிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதில் தவறு இழைக்கக்கூடாது. குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாற்றம் வேண்டும் என்று ஒரு பகுதியினர் விரும்பி வாக்களித்தனர். அதனூடாக முகம் தெரியாத மூன்று பேரை கொண்டு வந்தார்கள். அவர்களை நாடாளுமன்றமும் அனுப்பி வைத்தார்கள். அவ்வாறு திசைகாட்டியில் வென்ற மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை யாராவது பார்த்திருக்கிறீர்களா என்றால் இல்லை. இப்படி முகம் தெரியாதவர்களை வாக்களித்து அனுப்பியிருக்கின்ற நிலையில் தங்களுக்கு மக்கள் ஆதரவு பலம் இருப்பதாக அவர்கள் நம்புகின்றனர். அப்படியான மனோநிலையில் மக்கள் இல்லை என்பதை அவர்களுக்கு இந்த தேர்தலின் ஊடாக தெரியப்படுத்த வேண்டும். அப்படியான இந்த அரசு தரப்பினர் மீண்டும் ஒரு தடவை வெல்வார்களாக இருந்தால் தமிழ் மக்களின் இத்தனை அழிவுகள், போராட்டங்கள், தியாகங்கள் எல்லாம் வீணாகி போன சூழ்நிலையை ஏற்படுத்தும் நிலைமை ஏற்படலாம். ஆகவே அரச தரப்பிலிருந்து அல்லது சிங்கள தரப்பிலிருந்து ஒருவரை தெரிவு செய்யக்கூடாது என்பதில் தெளிவாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். இந்த ஆட்சியாளர்களின் ஏமாற்று வித்தைகளுக்கு இடமளிக்காது அவர்களுக்கு நல்லதொரு பாடத்தை புகட்டும் வகையில் உங்களது செயற்பாடுகள் அமைய வேண்டும். இந்த ஆளும் தரப்பினருக்கு எதிராகவே நீங்கள் முன்னுரிமை கொடுத்து செயற்பட வேண்டியதாக உள்ளது. கடந்த தேர்தல் போன்று இதிலும் தவறிழைத்தால் அது ஒட்டுமொத்த தமிழினத்திற்கே பாதிப்பை ஏற்படுத்தும் ஆபத்து உள்ளது. கூட்டுச் சேர்ந்தால்தான் ஆட்சி அமைக்கலாம் என்றில்லை. அதே நேரத்தில் யாருடன் கூட்டு என்று பலர் கேட்கலாம். உண்மையில் மக்களின் முழுமையான ஆதரவுடன் நாங்கள் வெல்வோமாக இருந்தால் யாருடனும் கூட்டு சேர வேண்டிய தேவை கிடையாது. எனவே கடந்த தேர்தல்களில் இழைத்த தவறுகளை மறுபடியும் இழைக்காமல் தமிழ் மக்களின் போராட்டங்களும் தியாகங்களும் வீண் போகாத வகையில் சிந்தித்து செயற்பட வேண்டும் என்றார். உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட தரப்புகள் தாக்கல் செய்த மனுக்கள் இன்று உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் மக்கள் கூட்டணி உள்ளிட்ட இருபது வரையான தரப்புகள் தாக்கல் செய்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மனுக்கள் பிறப்புச் சான்றிதழ் தொடர்புடைய மயக்கம் காரணமாக நிராகரிக்கப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக எதிர்வரும் ஞாயிறன்று தேர்தல் திணைக்களம் மற்றும் சட்டம் அதிபர் திணைக்களம் மற்றும் தொடர்புடைய கட்சிகள் கூடி முடிவொன்றை எட்டுமாறு மூவர் அடங்கிய உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மீண்டும் இந்த வழக்கு எதிர்வரும் செவ்வாயன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.